43 ஆண்டுகளாக காஃபியை குடிக்காத நடிகர் நெப்போலியன் பின்னணியில் இருக்கிற உருக்கமான காரணம் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ நடிகரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான நடிகர் நெப்போலியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா 43 வருடங்களாக காஃபி குடிக்கிறதே இல்லையா. இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த உருக்கமான கதையை பார்த்தீங்கன்னா நெப்போலியன் அவர்களே அவருடைய வாயால் சொல்லியிருக்கிறாரு. நடிகர் நெப்போலியன் வாட்ட சாட்டமான உயரமான மீசையை பார்த்தீங்க அப்படின்னா கம்பீரமாக முறுக்கிற ஒரு நடிகர். அரசியல்வாதிக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தோற்றம். ஸோ இந்த மாதிரியா எல்லாம் நெப்போலியன் நமக்கு தெரியும். ஆனால் அவர் எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதராகவுமே வலம் வராரு. இத்தனை ஆண்டு கால வாழ்வில் நெப்போலியன் மேலே திரைத்துறையிலையும் சரி அரசியல்லையும் சரி இது வரைக்கும் எந்த ஒரு கரும்புள்ளியுமே இருந்தது கிடையாது. குமரேசன் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட நெப்போலியனுக்கு பாரதி ராஜா தான் வந்துட்டு நெப்போலியன் அப்படிங்கிற மாதிரி பேர் மாற்றியிருக்கிறாரு. நெப்போலியன் அப்படிங்கிற பெயருக்கு சரக்கு பாட்டில் அப்படிங்கிற மீனிங் உண்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறதுனால ஆரம்பத்தில் அந்த பெயரை வச்சு எல்லாருமே தன்னை கிண்டல் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் நெப்போலியன் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. இப்போது 60 வயசாகிற நெப்போலியன் அமெரிக்காவில் தன்னுடைய மனைவி ஜெயசுதா அண்ட் மகன்கள் தனுஷ் அண்ட் குணாலோட செட்டில் ஆயிட்டாரு. தனுஷுக்கு தசை சிதைவு நோய் இருக்குது. இதை 4 வயசுல நெப்போலியனும் சுதாவும் கண்டுபிடிச்சி தனுஷுக்கு கொடுக்காத ட்ரீட்மெண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகனை அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. மகன் சொன்ன காரணத்துக்காகவே சினிமா அரசியலை விட்டுட்டு அமெரிக்கா போயிட்டாரு நெப்போலியன். கடந்த 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய மகன் தனுஷுக்கு திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிற பெண்ணோட திருமணமும் செஞ்சு வச்சாரு நெப்போலியன். தனுஷை இத்தனை ஆண்டுகளாக 3 பேர் பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில இப்போ 4வதா தங்களுடைய வீட்டுக்கு தன்னுடைய குலசாமியே வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அக்ஷயாவை பார்த்தீங்கன்னா நெப்போலியன் பெருமையாக பேசினாரு. நெப்போலியனோட மகன் திருமணத்தை ஒளிபரப்புற உரிமையை தனியார் யூடியூப் சேனலும் பெற்றது. இந்த நிலையில தான் நெப்போலியனை நடிகை சுஹாசினி வந்துட்டு பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியில் நெப்போலியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமான ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தார். அதாவது அவர் சொல்லும்போது, நான் 18 வயசாக இருக்கும்போதே என்னுடைய அம்மா கேன்சர் வந்து இறந்துட்டாங்க. என்னுடைய அம்மாவுக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஏதாச்சும் நான் செய்யணும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பிடிச்ச காஃபியை நான் விட்டுட்டேன். அன்னைக்கு அம்மா இறந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் சுமார் 43 வருடங்களாக நான் காஃபி சாப்பிட்றதையே நிறுத்திட்டேன். என்னுடைய வளர்ச்சியை பார்க்குறதுக்கு என்னுடைய அம்மா இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் எனக்கு இப்பயும் இருக்குது. என்னுடைய அப்பா நான் எம்எல்ஏ ஆனதை பார்த்தாரு. கல்யாணம் ஆகி குழந்தைகள் பிறந்ததையும் பார்த்தாரு. 2002ஆம் ஆண்டு அவரும் இறந்துட்டாரு. என்னுடைய எல்லா வளர்ச்சிகளையுமே அவர் பார்த்தாரு. என்ன சிறந்த தந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த உலகில் எல்லா தாயும் தந்தையுமே சிறந்தவங்க தான். எங்களுடைய குழந்தைக்கு முடியாமல் இருக்கிறதுனால நாங்கள் ஸ்பெஷல் கேர் எடுத்து பார்த்துக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். என்னுடைய பிள்ளைய மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான் இந்த தசை சிதைவு நோய்க்கு மருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை இன்னைக்கு வரைக்குமே நான் கடைப்பிடிச்சிட்டு வரேன். என்னுடைய பிள்ளைக்காக நான் என்னுடைய கடமைகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வரேன். எனக்கு மகள் கிடையாது. ஆனால் இப்போ மருமகள் அக்ஷயாவை நாங்கள் மருமகளாக பார்க்குறோம், அதாவது மருமகளாக பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நெப்போலியன் அவர்கள் சொன்னார். என்னுடைய மகளை நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொன்னார். அண்ட் அக்ஷயாவுமே பார்த்தீங்கன்னா சரி அப்படிங்கிற மாதிரி தலையாட்டினாங்க.
நான் எதிர்பார்க்காத சிறந்த தந்தை அப்படிங்கிற பட்டம் எனக்கு கிடைச்சது, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியாகவும் நெப்போலியன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில விஷயங்களை நம்ம கூட ரொம்பவே எமோஷ்னலாக ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், நடிகர் நெப்போலியன் அவர்கள்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.